பாஜக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் இரண்டு கட்டங்களாக வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தமிழ்நாட்டில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அடங்கிய மூன்றாவது கட்ட பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. கோவை தொகுதியில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். அண்மையில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மத்திய இணையமைச்சர் நீலகிரி தொகுதியில் போட்டியிட இருக்கிறார். முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடுகிறார். நெல்லை தொகுதி எம்எல்ஏவாக இருக்கும் நயினார் நாகேந்திரனும் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் தென்சென்னை தொகுதியில் போட்டியிடப் போகிறார். மத்திய சென்னையில் செல்வம் போட்டியிட உள்ளார். கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஏ சி சண்முகம் வேலூர் தொகுதியிலும் டி ஆர் பாரிவேந்தர் பெரம்பலூர் தொகுதியிலும் பாஜகவின் தாமரை சின்னத்திலேயே வேட்பாளர்களாக களமிறங்க உள்ளார்கள்.